மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், ஜோதிட ரீதியாக அஷ்டமி திதிக்கு என்ன முக்கியத்துவம், அன்ற நாளில் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம்?
திதிகள் எப்பொழுதுமே சூரியன் சந்திரனினுடைய அந்த இடைவெளி தான், எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா பதினஞ்சு நாள் நமக்கு அமாவாசை பட்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருது. இந்த கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில், அதாவது சூரியனோட சந்திரன் நேர்கோட்டில் இருக்கும் பொழுது அது அமாவாசை. அதுக்கப்புறம் அது பன்னெண்டு டிகிரி பன்னெண்டு டிகிரியாக அது அதனுடைய இடைவெளி தான் நமக்கு வந்து திதிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது வந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் உள்ள நடுநாள். அப்போ அன்றைய நாளில் இந்த பூமியில் அந்த புவியீர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த எட்டாம் நாள் வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன்லேருந்து நாலாவது ராசியில் இருப்பார் பொதுவாக. ஒரு சந்திரனினுடைய அந்த சுழற்சியில் ஏதாவது முன்ன பின்ன இருந்தால் அது மாற்றங்கள் இருக்குமே தவிர, இல்லைன்னா பொதுவாகவே சூரியன் இருக்கிற ராசிக்கு நாலாவது ராசியில் சந்திரன் நிற்பார். இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து நம்ம பைரவரை வழிபாடு செய்கிறோம். பைரவருக்கு போய் நம்ம வந்து அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறதோ இல்லை ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை வணங்குறது, இந்த மாதிரி பைரவர் வழிபாட்டை அஷ்டமியில் வந்து பொதுவாக செய்கிறோம். ஸோ சத்ருக்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டமி வந்து நம்ம பொதுவாக துர்காஷ்டமியும் நமக்கு நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா துர்காஷ்டமி எட்டாவது நாள் ரொம்ப விசேஷம். அன்னைக்கு கன்னியா பூஜை பண்ணுவாங்க. ஸோ ஜோதிடத்தில் இந்த எட்டாவது நாள் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் கன்னியாவா இறந்தவர்களை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த எட்டாவது நாள் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் கன்னியாக இறந்துருந்தாங்களோ அவங்கள அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுடைய குடும்பத்தில் சந்ததி விருத்திக்கு குறைவில்லாமல் இருக்கும். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு பதினெட்டு மணி வரையில் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு பதினெட்டு மணி வரையிலும் மிருகசீரிடம், அதற்கு மேல் திருவாதிரை. இன்றைய திதிகள் அதிகாலை ஐந்து இருபத்தி இரண்டு மணி வரையிலும் சப்தமி, அதற்கு மேல் அஷ்டமி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலுவலக வேலைகளில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எட்டாம் இடத்தில் செவ்வாயும் ஏழாம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றும் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதோ அல்லது ஆன்மீகத்தில் உங்களினுடைய சில பங்கும் இன்றைய நாளில் இருப்பதற்கு வழிகள் உண்டு. விருப்பம் இருக்கிறவர்கள் ஆன்மீகத்தில் தேர்ந்தெடுத்துக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமைந்திருக்கிறார். ஆகவே இன்றைய நாளில் நல்ல குரு சந்திர யோகத்துடன் இருப்பதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பதனால் புத்திர பாக்கியம் வேண்டுவோர் இன்றைய நாளில், அதுவும் இந்த அஷ்டமி திதியில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தாரிடையே சின்ன சின்ன மனக்லேசங்கள் காலை நேரத்தில் வந்து போகும். மாலை நேரத்தில் நண்பர்களின் தலையீட்டினால் இன்று குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் இருக்கும். mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அவ்வப்போது உங்களுக்கு மன கிளேசங்களை கொடுப்பார். இன்று நாள் முழுவதுமே இந்த mithuna rasi அன்பர்களுக்கு சின்ன மனக்குறைகள் வரலாம். இது பிள்ளைகளினாலோ அல்லது கணவன் மனைவி உறவினாலோ இருக்கலாம். பச்சரிசி தானம் செய்து இன்றைய நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்ய சந்திராஷ்டம தோஷத்திற்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் mithuna rasi நேயர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். ஆறாம் இடத்தில் செவ்வாயின் சஞ்சாரம் mithuna rasi நேயர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. சந்திர பகவான் உங்களுக்கு இன்று ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசியில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரமும் குரு சந்திர யோகமாக அமைகிறது. திருமண விஷயங்கள் பேசுவது மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி செய்வது இன்று காலை வேளை உங்கள் முயற்சிக்கு நல்ல வெற்றியை தரலாம். சப்தமி திதி இருக்கும் காலத்தில் குரு சந்திர யோகத்துடன் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் திருமண முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று மாலை நேரத்தில் அஷ்டமி திதி வந்த பிறகு பைரவருக்கு தீபம் ஏற்றுவதோ அல்லது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்குவதோ உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு பலனை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பதும் தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் சின்ன குழப்பங்கள் இருக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்கள் எண்ணங்களும் இன்று நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய வேலை தேடுதல் அதற்கான முயற்சியும் இன்று செய்யலாம். இன்று முக்கிய நபர்களை சந்திப்பது இந்த அஷ்டமி திதியில் சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மைகளை தரும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு பரிவர்த்தனை யோகமாக சுக்கிரன் புதன் இருப்பது ராசியில் நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே இருந்து வந்த மனசோர்வு அனைத்தும் இன்றைய நாளில் நீங்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று கன்னிராசி நேயர்கள் இந்த அஷ்டமி திதியில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரன் வீட்டில் இருப்பது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மனக்குறைகளை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. பல வகையான முன்னேற்றங்களும் இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். புதிய கடன் முயற்சிகள், வியாபார அபிவிருத்தி அனைத்தும் மனதிற்கு இசைந்தது போலேயே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில், இந்த அஷ்டமி திதியில் சில புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். இது வியாபாரத்திற்கு உங்களுக்கு மிகவும் உறுதுணையாகவே அமைகிறது. புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பலவிதமான ஒரு மனக்குறைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகை அனைத்தும் தீரும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இழுபறியாக இருந்ததும் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ராசியில் இருப்பது நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஏழாம் இடத்தில் குரு பார்வை இருப்பதனால் மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. புதிய திருமண யோகங்கள் மற்றும் ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்று நல்ல முடிவு கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி இன்றைய நாளில் நீங்கள் அர்ச்சனை செய்ய உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த குறைபாடுகளும் மாறும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரயங்கள் காத்திருக்கிறது. இது சுப விரயமாக மாறும். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வந்து போகலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சந்திப்பது நல்லது.
எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்றும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, இவை அனைத்தும் கும்பராசி நேயர்களுக்கு சற்று உடல் குறைபாடை கொடுக்கும். என்று அஷ்டமியில் பைரவரை வணங்குவதும் நல்லது. மீனராசி அன்பர்கள், குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்குறைகள் தீரும். பிரிந்த குழந்தைகள் குடும்பத்துடன் ஒன்று சேருவது இன்று மனதிற்கு ஆறுதலை தரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் இந்த கிரக சேர்க்கையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கலாம். நீண்ட நாளாக பண விவகாரங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தரும். வழக்கு விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மீனராசிக்காரர்களுக்கு இன்று புதன்கிழமை அஷ்டமி திதியாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் கருடனையும் வணங்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.